அந்த வகையிலே இந்த கம்பனுடைய அந்த கற்பனை வளம் என்பது எத்தனையோ பேர்களுக்கு ஒரு அடிப்படையாக இருந்திருக்கிறது. சற்று ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போலவே நான் அந்த திரிகூட ராசப்ப கவிராயன் வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் என்கின்ற பாடலையும் சொன்னேன். அதே போலவே பாரதிதாசனுடைய அந்த புரட்சி கவியினுடைய உதாரணம் பாடிய பாடலையும் சொன்னேன். அதை போலவே இந்த வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம், அங்கே வானரங்கள் ஆண் குரங்குகள் தன்னுடைய பெண் குரங்குகளுக்கு பழங்களை கொடுத்து கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறது. அப்படி பழங்களை கொடுக்கின்ற போதே அந்த பழங்கள் ஒரு சில பழங்கள் கீழே விழுந்துட்டு விழுகின் விழுந்து விடுகின்றன. இதை வானத்திலே இருந்து பார்க்கின்ற தேவர்கள் அப்படியே அவர்கள் அந்த இரு ஆண் குரங்கும் பெண் குரங்கும் கொஞ்சுகின்ற அந்த காதலை பார்த்து அவர்களுக்கே ஒரு பொறாமை ஏற்பட்டு அந்த கீழே விழுகின்ற பழங்கள் எங்களுக்காக தாருங்களேன் என்று அவர்கள் கேட்க உடனே அங்கே இருக்கின்ற அந்த வேட்டுவர்கள், கானத்திலே வாழ்கின்றவர்கள், அதான் காணவர்கள் வெளியெறிந்து வானவரை அழைப்பர் என்றால் தன்னுடைய கண்களை அங்கே வானத்தில் ஏறெடுத்து பார்த்து இங்கே வாருங்கள் வாருங்கள் என்று அந்த காலத்திலே வாழுகின்ற காணவர்கள் வேட்டுவர்கள் அழைப்பார்களாம். அதை போலவே அந்த கமல சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர் என்றால் அங்கே சித்தர்கள் சித்து விளையாடுவார்கள். அந்த காய சித்தி என்கின்ற மருந்தை உண்டாக்குவதற்குரிய அந்த மூலிகளை அந்த மலைகளிலே அவர்கள் வந்து விளைவிக்கின்ற ஆற்றலை உடையவர்கள். அதை போலவே அவர்கள் பறந்து செல்லக்கூடிய ஆற்றலை உடையவர்கள் என்று சொல்லுகின்றார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்று நாம் ஆராய வேண்டாம். அந்த வகையிலே அங்கே அந்த குற்றால மலையிலே அங்கே அருவிகள் அந்த உயர்ந்த மலையிலிருந்து கொட்டுகிறது. அந்த அருவியிலிருந்து அந்த விழுகின்ற நீர் திவலைகள் அங்கே தெறிக்கின்ற பொழுது அங்கே வானத்திலே சென்று அங்கே தொடுகின்றதாம். அங்கே சூரியன் எப்பொழுதுமே சொல்லுவார்கள், ஒரு கதை உண்டு, சூரியனுடைய அந்த அந்த தேர்காலும் பரிக்காலும் சூரியன் ஓட்டி வருகின்ற அந்த தேரினுடைய அந்த சக்கரங்களும் அதே போலவே அந்த தேரை இழுத்துச் செல்கின்ற புறவிகளுடைய கால்களும் இந்த தண்ணீர் திவலைகள் தெறிக்கின்ற காரணத்தினால் அங்கே சூரியன் இந்த தேரை ஓட்டி வருகின்ற பொழுது அந்த சக்கரமும் அதே போலவே குதிரையினுடைய கால்களும் வழுகும் என்று அங்கே தன்னுடைய கற்பனை திறனை திரிகூட ராசப்ப கவிராயர் காண்பிக்கின்றார். அதை போலவே அந்த கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் என்றால் இது சிவனை குறிக்கும். இது நாம் ஏற்கனவே ஒரு பாடலிலே பார்த்திருக்கின்ற பெரிய புராணத்திலே சேக்கிழார் அவர்கள் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் என்பார். இதனுடைய பொருள் என்றால் கங்கையை தன்னுடைய சடையிலே தாங்கியவன் சிவன் என்று பொருள். அங்கே வேணி என்றால் அந்த சடை என்று பொருள். எனவே சடையன் என்ற பெயரும் சிவனுக்கு உண்டு. அந்த கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் திரிகூட மலையங்கள் மலையே என்று அந்த பாடல் முடிக்கப்படும். இங்கே கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் என்றால், இந்த கூனல் என்றால் வளைந்த பிறை நிலவை தன்னுடைய சடையிலே உடையவர் சிவன் என்று பொருள். சிவனுக்கு வந்து குற்றாலநாதர் என்ற பெயரும் உண்டு. அதைத்தான் அங்கே குற்றாலநாதரை போற்றி இறுதியாக அந்த பாடலை திரிகூட ராசப்ப கவிராயர் முடிப்பார். இதை தொடர்ந்து நாம் அடுத்து பேசப்போகின்ற பாடல் இரண்டாவது பாடல். இதுவும் கம்பனுடைய அந்த கற்பனை வளத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டான பாடலாகும். அந்த பாடலுடைய வரிகள் அங்கே கம்பன் விலை மாதர்களை அந்த வெள்ளத்திற்கு ஒப்புமையாக சொல்லுவார். அந்த பாடல் வரிகள் தலையும் ஆகமும் தாளும் தழி அதன் நிலை நிலாது இறை நின்றது போலவே மலையில் உள்ள எல்லா பொருள்களும் கொண்டு மண்டலால் விலை மாதரை ஒத்தது அவ்வெள்ளமே என்று கம்பன் முடிப்பார். அதாவது எப்படி விலை மாதர்களிடம் ஆடவர்கள் சென்றால் அவர்களுடைய தலையையும் மார்பையும் தாளையும் என்றால் காலையும் அப்படியே வருடி கட்டி அணைத்து அதன் பின்னர் அவர்களிடம் இருந்த பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்ட பிறகு, எனவே அந்த அணைத்தல் என்பது ஒரு போலியான ஒரு அடைப்பு. பிறகு தான் நினைத்ததை அவனிடம் இருந்து பெற்றதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திலே அந்த அடைப்பை அந்த விலைமாது வந்து விட்டு விடுவார். அதை போலவே வெள்ளமும் மலையில் இருக்கின்ற அந்த அனைத்து விலை உயர்ந்த பொருளையெல்லாம் அடித்து கொண்டு பின்னர் அதை அடித்து கொண்டு வந்த பிறகு அப்படியே அந்த வெள்ளமும் சற்று நின்று விடுமாம். எனவேதான் இங்கே கம்பன் வெள்ளத்தை விலை மாதரோடு ஒப்பிட்டு சொல்கிறார். சரி, கம்பன் இந்த விலை மாதரோடு வெள்ளத்தை ஒப்பிட்டு சொன்னாலும் கூட விலை மாதரை பற்றிய நம்முடைய பார்வை சற்று வேறாகவே இருக்கிறது. அந்த விலை மாதரை பொறுத்தவரையிலே எனக்கு அந்த ஒரு விவிலியத்திலே ஒரு கதை உண்டு. அங்கே பெரியவர்கள், ஆடவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருத்தியை, இந்த விபச்சாரியை நாங்கள் கையும் மெய்யுமாக பிடித்து விட்டோம் என்று சொல்லி அவளை விரட்டி கொண்டே வருகின்றார்கள். கல்லெடுத்து வீசிக்கொண்டும் வருகிறார்கள். அந்த விபச்சாரிக்கு விலை மாதுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அங்கே ஒலிவ மலையிலே ஏறி பின்னர் இறங்கி தேவாலயத்திற்கு வந்து தன்னுடைய கற்பித்தலை தொடர்கின்ற இயேசு அந்த காட்சியை பார்க்கின்றார். உடனே வந்து அவள் அங்கே இயேசுனுடைய காலடியிலே தஞ்சம் என விழுகின்றாள். இவரும் அங்கே கூட்டத்தை பார்த்து கேட்கின்றார். இவள் எல்லோரும் சொல்கின்றார்கள், இவள் விபச்சாரி, இவளை கையும் களவுமாக நாங்கள் பிடித்து விட்டோம், இவளை நம்முடைய அந்த பழைய ஏற்பாட்டிலே மோசேயினுடைய சட்டங்கள் இருக்கிறது அல்லவா, எனவே இந்த விபச்சாரத்திற்கு இவளை கல்லெறிந்தே கொல்ல வேண்டும் என்று அவர்கள் உறுதியோடு கூக்குரலிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இயேசு அவர்களை அப்படியே அமைதிப்படுத்தி அவளை குற்றவாளி என்று தீர்ப்பளிப்பதற்கு நீங்கள் யார்? உங்களில் எவன் எந்தவித குற்றமும் செய்யாதவனோ அவன் முன் வந்து முதல் கல்லை அவள் மீது எறிக என்று சொல்லவுடன் அவருடைய அந்த பேச்சை கேட்டவுடன் காதுகளிலே விழுந்த மாத்திரத்திலே பெரியவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் எல்லோரும் அப்படியே ஒருவர் பின் ஒருவராக அப்படியே சென்று விடுகின்றார்கள். கூட்டமும் கலைந்து விடுகிறது. கடைசியில் அவள், இயேசுவே என்னை காப்பாற்றினீர் என்று சொல்லி அவர் கால்களே விழுந்து கெஞ்சுகிறாள். இயேசுவும் இனிமேல் நீ இவ்வாறு செய்யாதே என்று சொல்லி அவளுக்கு அறிவுரை கூறி அவளை அனுப்பி விடுகிறாள். இந்த காட்சி கம்பராமாயணத்திலே ஒரு காட்சி நமக்கு நினைவூட்டுகிறது. அந்த அகலிகை கதையை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நான் மீண்டும் அந்த கதையை சொல்ல விரும்பவில்லை. அகலிகை இந்திரனுடைய கூடலால் முனிவனுடைய அவருடைய அவளுடைய கணவனான கௌசிக முனிவனுடைய அறச்சீற்றத்திற்கு ஆளாகி சாபத்திற்கு ஆளாகி நீ கல்லாக சமைந்து போவாய் என்று சொன்ன உடனேயே அவள் கல்லாக சமைந்து கிடக்கிறாள். அந்த சம அவள் கல்லாக சமைந்து கிடக்கின்ற பொழுது அங்கே மிதிலையை நோக்கி வருகின்ற ராமனும் இலக்குவனும் விசுவாமித்திர முனிவரும் வருகிறார்கள். அந்த வருகின்ற பொழுதே ராமனுடைய அந்த பாதத்தில் இருக்கின்ற கால் துகள் அந்த கல்லிலே விழுந்து உடனே அவள் மீண்டும் தன்னுடைய பழைய உருவத்தை பேர் அழகை பெறுகின்றாள். நடந்ததையெல்லாம் ராமன் அறிகின்றான். பின்னர் அன்றாக கேட்டுவிட்டு, நீ மனமறிந்து தவறு செய்யவில்லை, எனவே நீ மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கையை உன் கணவனிடம் சென்று ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கு என்று சொல்லி அங்கே ராமனும் அவளுக்கு அறிவுரை கூறி அனுப்பி விடுகின்றான். இந்த விலை மாதர்களை பொறுத்தவரையிலே எனக்கு இன்னும் ஒரு அந்த விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலே அந்த அரசர்கள் என்கின்ற ஒரு படலத்திலே அத்தியாயத்தில் இருக்கின்ற சாலமன் என்கின்ற அரசனுடைய அந்த ஞானத்திற்கு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய ஒரு கதை உண்டு. அங்கே சாலமன் தன்னுடைய அரசவையிலே வீற்றிருக்கின்றார்.
விலை மாதர்கள் இரு இருவே இருவர்கள். அவர்கள் இருவரும் ஒரே வீட்டிலே வந்து வாழ்ந்து வந்தார்கள். அந்த வீட்டிலே வாழ்ந்து வந்த இரு விலை மாதர்களில் ஒரு விலை மாது ஒரு ஆண் மகனை பெறுகிறாள். பின்னர் மூன்று நாட்கள் கழித்து அவள் உடனிருந்த இன்னொரு விலை மாதுவும் ஒரு ஆண் மகனை பெற்றெடுக்கின்றாள். ஆனால் இரவிலே தூங்குகின்ற பொழுதே அந்த இரண்டாவது விலை மாது தன்னுடைய அப்படி புரண்டு படுத்த காரணத்தினால் அவளுடைய எடை சுமை தாங்க முடியாமல் அவளுடைய அந்த ஆண் குழந்தை இறந்து போகிறது. பின்னர் சற்று நேரம் கழித்து இவள் எழுந்து பார்க்கின்ற பொழுது தன்னுடைய கவனக்குறைவின் காரணமாக தன்னுடைய சுமை தாங்க முடியாது அந்த மூச்சு திணறி அந்த குழந்தை இறந்து விட்டது. உடனே அவளுக்கு ஒரு தந்திரமான எண்ணம் வருகிறது. உடனே அந்த முதல் விலை மாது இருக்கிறார் அல்லவா, அவளுக்கும் அவளும் அவளுடைய ஆண் குழந்தையும் நன்றாக தூங்கி கொண்டிருக்கிறது. உடனே அரவம் இல்லாமல் அங்கே சென்று அந்த குழந்தையை தன் பக்கத்திலே போட்டுவிட்டு தன்னுடைய இறந்த குழ குழந்தையை அந்த முதல் விலை மாதனுடைய பக்கத்திலே கிடத்தி விடுகிறாள். விடுகின்றது. அந்த பொழுதிலே தன்னுடைய குழந்தைக்கு வந்து பால் கொடுக்க வேண்டுமே என்று குழந்தையை பார்க்கின்றால் இவளுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. அந்த குழந்தை இறந்து கிடக்கிறது. பின்னர் சற்று விடிந்த பிறகு ஒளி பகலவன் ஒளியை பெற்ற பிறகு பார்க்கின்றால் இது தன்னுடைய குழந்தை இல்லை என்கின்ற தன் தன் தான் பெற்ற தாய்க்கு தெரியும் அல்லவா, எனவே வந்து அவள் தன் குழந்தை இல்லை என்பதை அறிகின்றாள். அந்த சூதை இரண்டாவது விலை மாதனுடைய தன் உடல் இருந்த விலை மாதனுடைய சூழ்ச்சியை அறிந்து கொள்கிறாள். எனவே இது ஒரு வழக்காக சாலமன் அரசனிடம் வருகிறது. அந்த முதல் விலை மாது இது நடந்ததையெல்லாம் கூறுகின்றாள். உடனே சாலமன் சொல்கிறார், ஒரு வாளை கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார். உடனே அங்கிருந்தவர்கள் ஒரு வாளை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். சரி, இந்த உயிரோடு இருக்கின்ற குழந்தை இதை நான் வந்து சரி பாதியாக வெட்டி ஒரு ஒரு பகுதியை ஒரு பாதியை ஒரு விலை மாதுவுக்கும் இன்னொரு பாதியை இன்னொரு உனக்கும் விலை மாதுவுக்கும் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி வாளை அப்படியே அவன் வெட்டுவது போல் ஓங்குகிறான். உடனே அந்த உள்ளபடியே அந்த உண்மை தாய், அந்த உயிருள்ள குழந்தையை ஈன்ற தாய், அரசே வேண்டாம், நிறுத்துங்கள் அரசே, எனக்கு அந்த குழந்தை வேண்டாம், நீங்கள் அந்த குழந்தையை அவளிடமே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறாள். உடனே சாலமோனுக்கு தெரிந்து விடுகிறது. அவன் மதிநுட்பம் வாய்ந்தவன் அல்லவா, ஞானம் மிகுந்தவன் அல்லவா. எனவே அவன் ஒரு தீர்ப்பு சொல்கிறான், நீதான் உண்மை தாய், ஆனா அதே சமயத்திலே ஒன்று இந்த உண்மையான தாய் சொல்லுகின்ற பொழுது அந்த செத்த குழந்தையினுடைய தாய், அரசே நீங்கள் அப்படியே செய்யுங்கள், ஒரு பாதி அவளுக்கும் இன்னொரு பாதி எனக்கும் கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன உடனேதான் அவனுக்கு உரைக்கின்றது சாலமனுக்கு. எனவே உண்மை தாய் இவள் என்று சொல்லி அந்த உயிரோடு இருக்கின்ற குழந்தை அந்த உண்மை தாயிடம் ஒப்படைக்கிறான். இந்த மதிஞானத்தை பற்றி கேள்விப்பட்டு உலகமெங்கும் அவனுடைய புகழ் பரவுகிறது. எனவே இந்த விலை மாதர்களை பற்றிய அந்த கம்பனுடைய அந்த விலை மாதரை அவன் வெள்ளத்திற்கு ஒப்பிடுகின்ற பொழுது நம்முடைய பார்வை சற்று வேறாகவே இருக்கிறது.